Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது Krishna Jayanthi special அவல் புட்டு தாங்க செய்ய போகிறோம். அவல் புட்டுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். Krishna Jayanthi special அவல் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? 2 அவல் எடுத்து வச்சுருக்கேங்க. வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா அவல், இது வந்து பாயாச அவல் சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாருங்கள், அது அப்படியே குட்டி குட்டியாக இருக்கும். இன்னொன்று பட்டை பட்டையாக தப்ப தப்பையாக இருக்கும். அது வந்து சீக்கிரமாக கரைஞ்சிடும். இது வந்து நீங்கள் பாயில் பண்ணாலும் என்ன பண்ணாலும் கரையாது, அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். அந்த பட்டை பட்டையாக இருக்கிற அவல் பார்த்திங்கன்னா கரைஞ்சிடும். இப்போ நான் இன்றைக்கி 2 வகையான அவல் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசி அவலுங்க. இது சிகப்பு அவல்னு சொல்லுவாங்க, கைக்குத்தல் அரிசி அவல். இந்த 2 அவல் வச்சு நம்ம இன்றைக்கி புட்டு செய்ய போகிறோம். Krishna Jayanthi ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம அவல் புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாம். சிகப்பு அரிசி அவல் எடுத்திருக்கேன், வெள்ளை அரிசி அவல், நாட்டு சர்க்கரை, அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், ஏலக்காய் பொடி. இவ்வளோதாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது அவலை நம்ம அளந்து எடுத்துட்டு கழுவிட்டு அப்புறமா நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். அவல் வந்து ஒரு ஒரு கப் போடுறேங்க. தலை தட்டுற அளவுக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அவல் வந்து நல்லா வாஷ் பண்ணணுங்க. இதில் நெல் உமியெல்லாம் நிறைய இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அவல் பாருங்கள், நம்ம கழுவிட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ உமி இருக்குது பாருங்கள். ஓ, இதெல்லாம் நெல் உமிங்க. பாருங்கள், இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. நெல் உமி, வேறு எதுவும் இருக்காது, நெல் உமி தான் இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் அந்த நெல்லோட உமி. இது ஏன்னா கைக்குத்தல் அரிசி இல்லை. இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணினதுக்கப்புறமா நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். 2-3 டைம் வாஷ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த க்ளீனாக இருக்கும், எந்த டஸ்ட்டுமே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சிடலாம். இது கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த 2 அவலுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் பரப்பி விட்டுறலாம். இப்போ இட்லி தட்டில் துணியை பரப்பி வச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து அவல் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த வாஷ் பண்ணோம்ல, இந்த அவல் வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு அப்புறமா பரப்பி வைங்க.
இப்போ இந்த சிகப்பு அவல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வெள்ளை அவலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இன்னொரு இட்லி தட்டில் வச்சிடலாம். இப்போ இந்த அவலும் தலை தட்டுற அளவுக்கு எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த அவலும் வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அவலுமே நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சுத்தமாக அதில் உள்ள உமியெல்லாம் வந்துடும். உமியெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் இந்த தட்டில் பரப்பி விட்டுறலாம். பாருங்கள், இப்போ 2 அவலுமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ இட்லி பானையில் வச்சிடலாம். இப்போ இந்த வெள்ளை அவலும் எடுத்து வச்சு வேக வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். 5 நிமிஷம் அதிகபட்சம். இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் மட்டும் வேகட்டும். அவல் வேகிற கேப்பில் தேங்காய் துருவல் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் துருவல் ரெடி ஆயிடுச்சு. அரை மூடி தேங்காய் துருவியாச்சு. இப்போ அவல் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க, போதும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இந்த வேக வச்ச அவல் வந்து இந்த பிளேட்டில் போட்டுடலாங்க. பிளேட்டில் அப்படியே எடுத்து கொட்டிடலாம். அவல் வேகிறதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் வந்துடுங்க. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக எப்படி இருக்குன்னு, உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதை நம்ம தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். இதுக்கு மேலே நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாம். இதுக்கு மேலே ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போதும். அவ்வளோதாங்க. இப்போ வெள்ளை புட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சிகப்பு புட்டு. சிகப்பு புட்டு எடுத்துடலாமா? இப்போ சிகப்பு புட்டு இதில் போட்டுடலாம்.
பாருங்கள், இப்படி உதிரி உதிரியாக எப்படி ரெடியாக இருக்குன்னு. வெந்ததும் நல்லா வெந்துருச்சுங்க. அவல் பாயாசம், அவல் லட்டு, அவல் புட்டு, இந்த மாதிரியான அவலில் வைக்கிற எல்லாமே கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க. அவ்வளோதாங்க, ஈஸி அண்ட் சிம்பிள் அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுங்க. கிருஷ்ணரோட அனுகிரகம் உங்களுக்கு தான். ரெண்டு வகையான அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு லாஸ்ட் ஒரு 5 மினிட் இதுக்காக ஒதுக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு டக்குன்னு தேங்காய் துருவி வச்சிங்கன்னா அருமையான Krishna Jayanthi special அவல் புட்டு ரெடி. நீங்கள் அவலில் செய்கிற எல்லாமே கிருஷ்ணருக்கு ரொம்பவே ஸ்பெஷலுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுங்க. அந்த கிருஷ்ணரோட அனுகிரகம் உங்களுக்கு தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.